வணக்கம். டாக்டர் எட்வர்ட் பாக் எழுதிய உன்னையே குணப்படுத்து, அதாவது ஹீல் தை செல்ஃப் புத்தகத்தோட சில குறிப்புகளை வச்சு இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா அத பத்தி பேச போறோம்.
வணக்கம்.
இந்த புத்தகம் நோய்களுக்கான உண்மையான காரணம் எங்க இருக்கு, அதை எப்படி சரி செய்யறதுன்னு பேசுது. குறிப்பா நம்ம மனநிலைக்கும் உடம்புக்கும் என்ன தொடர்பு இருக்குங்கிறத மையமா வச்சு சொல்லுது.
ஆமா.
இப்ப இருக்கிற நவீன மருத்துவம் பாக்குற விதத்துக்கும் இதுல பாக் சொல்ற ஆன்மீக மனரீதியான பார்வைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சரி, இதுல என்னதான் இருக்குன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
நிச்சயமா. இதுல முக்கிய நோக்கமே என்னன்னா, நோயை வெறும் உடம்புல வர்ற பிரச்சனையா மட்டும் பார்க்காம அதோட ஆணிவேர், அதாவது நம்ம ஆன்மாவுக்கும் நம்ம அன்றாட மனசுக்கும் நம்ம ஆளுமைக்கும் கூட சொல்லலாம், அதுக்கடையில வர்ற முரண்பாடுகளை எப்படி புரிஞ்சுக்கிறதுங்கிறது தான்.
ஓ, ஆன்மாவுக்கும் மனசுக்கும் முரண்பாடா?
ஆமா. டாக்டர் பாக் என்ன சொல்றாருன்னா, உடம்பு சரியில்லாம போறதுங்கிறது சட்டுன்னு வர்றது இல்லையா, அது ரொம்ப நாளா நமக்குள்ள இருக்கிற சில ஆழமான மனப்பிரச்சனைகள் இல்லைன்னா ஆன்மீக சிக்கல்களோட கடைசி வெளிப்பாடு தான் அது.
சரி.
அதனால தான் அந்த உண்மையான மூல காரணத்தை சரி செய்யாம உடம்புக்கு மட்டும் வைத்தியம் பண்றது ஒரு தற்காலிகமான தீர்வு தான் அவர் வாதிடுறாரு. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவர் நோய ஒரு எதிரியா பார்க்கல.
அப்படியா?
ஆமா, அது நம்ம தப்ப சுட்டி காட்டி நம்மள சரி பண்றதுக்கு வர்ற ஒரு வழிகாட்டின்றாரு, ஒரு கைடு மாதிரி.
இது ஒரு வித்தியாசமான பார்வைதான். ஆனா இந்த புத்தகம் 1931ல எழுதப்பட்டது இல்லையா?
ஆமா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி.
அதனால சில வார்த்தைகள் எல்லாம் இப்போ தப்பா புரிஞ்சிக்கப்படலாம். முன்னுரையில பாக் சென்டரே சில விளக்கம் கொடுத்திருக்காங்க. உதாரணத்துக்கு வெள்ளை சகோதரத்துவம்னு ஒரு வார்த்தை வருது.
ஆமா, ஒயிட் பிரதர்ஹுட்.
அது இனப்பாகுபாடு இல்ல, அது ஆன்மீகத்துல உயர்ந்த நிலை, மனுஷங்களோட நல்லதுக்காக உழைக்கிற எல்லா இனத்தைச் சேர்ந்த ஞானிகளையும் குறிக்குதுன்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. பாக் இனப்பாகுபாட்டை வெறுத்தவர்னு கூட சொல்றாங்க.
சரி சரி, அது முக்கியம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், ஆரம்பத்துல பாக் சில உடம்பு அறிகுறிகளை சில குறிப்பிட்ட கோவம், பயம் மாதிரி எதிர்மறை உணர்ச்சிகளோட நேரா தொடர்பு படுத்தி சொல்லியிருக்காரு. ஆனா போக போக ஒரு குறிப்பிட்ட நோய்க்கு இதுதான் காரணம்னு சொல்றதை விட ஒருத்தரோட ஒட்டுமொத்த மனநிலை, அவங்க வாழ்க்கையை எப்படி பாக்குறாங்க, அந்த அவுட்லுக் ஆஃப் மைண்ட், அதுதான் உண்மையான வழிகாட்டின்னு தன் கருத்தை மாத்திக்கிட்டாராம்.
ஓ, அது ஒரு முக்கியமான மாற்றம்.
ஆமா, இதையும் மனசுல வச்சுக்கிட்டு நாம இந்த ஆய்வை தொடரலாம். சரி, முதல்ல நவீன மருத்துவத்தை ஏன் அவர் விமர்சிக்கிறாரு? அவர் என்ன சொல்றாருன்னா, நவீன மருத்துவம் நோயோட வெளிப்பாட்டை, அதாவது சிம்டம்ஸ மட்டும் பாக்குது, அதோட மூல காரணத்தை பாக்கறதில்ல.
சரி.
அவர் ஒரு நல்ல உதாரணம் சொல்றாரு. மழையில ஒரு கோட்டையில எதிரி ஒளிஞ்சிருக்கான். அவன் கீழே இருக்கிற கிராமத்தை தாக்கி வீடுகளை சேதப்படுத்துறான்.
நாம என்ன பண்றோம்? சேதமடைஞ்ச வீட்டை சரி பண்றோம், அடிபட்டவங்களுக்கு கட்டு போடுறோம். ஆனா கோட்டையில இருக்கிற எதிரிய தாக்கவே இல்ல.
ஓ, புரியுது.
அவனை ஜெயிக்காத வரைக்கும் தாக்குதல் தொடர்ந்துட்டே இருக்கும்ல, அது மாதிரி தான் சொல்றாரு.
ஆக வெளிப்படையான பிரச்சனைய சரி பண்றோம், ஆனா பிரச்சனைய உருவாக்குறத விட்டுடுறோம்.
அதேதான். நோய் வந்து அதன் மூலத்துல பௌதீகமானது இல்லைங்கிறதுனால வெறும் மருந்துகள், அறுவை சிகிச்சை மாதிரி பௌதீக முறைகள் மட்டும் நோயை முழுசா ஒழிக்காது. அது வலி குறைக்கலாம், தற்காலிகமா சரி செய்யலாம். ஆனா மூல காரணம் அப்படியே இருக்கிறதால நோய் வேற விதமாவோ இல்ல அதே மாதிரியோ திரும்ப வரலான்னு பாக் நம்புறாரு.
சரியா சொன்னீங்க. பாக் பார்வையில நோயோட அடிப்படை, அதோட ஆணிவேர் நம்ம ஆன்மாவுக்கும் நம்ம ஆளுமைக்கும், அதாவது அன்றாட மனசுக்கும் இடையில வர்ற ஒரு முரண்பாடு தான்.
ஆன்மா, ஆளுமை, இத கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஓ, ஆன்மாங்கிறது நம்மளோட உண்மையான நிலையான உள்ளுணர்வு வழிகாட்டி மாதிரி, நம்மளோட ரியல் செல்ஃப். ஆளுமைங்கிறது நம்ம அன்றாட எண்ணங்கள், ஆசைகள், மத்தவங்க சொல்றது, உலகத்தோட தாக்கம், இதனாலெல்லாம் உருவாகிற நம்மளோட வெளித்தோற்றம், இல்லனா நம்ம அன்றாட மனம்.
புரியுது.
எப்ப நம்ம ஆளுமை இந்த உலக ஆசையாலையோ இல்ல மத்தவங்க தூண்டுதலாலையோ நம்ம ஆன்மா காட்டுற வழியிலிருந்து விலகி போகுதோ, அப்ப நமக்குள்ள ஒரு கான்ஃப்ளிக்ட், ஒரு உள் முரண்பாடு வருது.
சரி.
இந்த முரண்பாடு தான் உடம்புல நோயா வெளிப்படுது, மனசுல சந்தோஷம் இல்லாம போகுது. அதனால உண்மையான குணம் வேணும்னா அதுக்கு ஆன்மீக மன ரீதியான முயற்சி இல்லாம முடியாது. பத்தாது. அது பழுதான மிஷின்ல ஒரு பாகத்தை மாத்துற மாதிரி. ஆனா மிஷினை தப்பா ஓட்டுற பழக்கம் அப்படியே இருந்தா அதேதான்.
திரும்பவும் பழுதாகிடும்.
சோ நோய்க்கு பின்னாடி இருக்கிற இந்த மன ரீதியான காரணங்களை நாம உணர்ந்து அதை சரி செய்ய முயற்சிக்கும் போதுதான் உண்மையான ஆரோக்கியம் கிடைக்கும். இதுதான் நோயோட மூலத்தையும் சரி பண்ற சிகிச்சை.
அப்போ இந்த ஆன்மா, மனம் இதெல்லாம் புரிஞ்சுக்க சில அடிப்படை விஷயங்கள் தெரியணும் இல்லையா? பாக்ஸ் சில அடிப்படை உண்மைகளை ஏத்துக்கிட்டா இது புரியும்னு சொல்றாரே.
ஆமா, ஒரு 5 முக்கியமான உண்மைகளை சொல்றாரு.
சொல்லுங்களேன்.
அதாவது முதல்ல ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு ஆன்மா இருக்கு. அதுதான் நம்ம உண்மையான நான். அது தெய்வீகமானது, அதுக்கு அழிவே இல்லை. இந்த உடம்பை அது தங்குற ஒரு தற்காலிக வீடு மாதிரி தான். அந்த ஆன்மா தான் நம்மளை வழிநடத்த முயற்சிக்குது.
சரி, ரெண்டாவது?
ரெண்டாவது, நாம இந்த உலகத்துக்கு எதுக்கு வந்திருக்கோம்னா அனுபவங்களையும் அறிவையும் சேர்க்கறதுக்கும், நம்ம கிட்ட இல்லாத நல்ல குணங்களை வளர்த்துக்கிறதுக்கும், நம்ம தப்பெல்லாம் சரி செஞ்சுக்கிறதுக்கும் தான். ஆன்மா அதுக்கு தேவையான சூழ்நிலையை நமக்கு அமைச்சு கொடுக்குது.
ஓ.
மூணாவது, இந்த வாழ்க்கைங்கிறது நம்மளோட மொத்த பரிணாம வளர்ச்சியில ஒரு சின்ன பகுதி தான். நம்ம ஆன்மா நிரந்தரமானது, உடம்பு தற்காலிகமானது.
நாலாவது
நாலாவது
ரொம்ப முக்கியமானது. எப்போ நம்ம ஆன்மாவோ நம்ம ஆளுமையும், அதாவது உள்ளுணர்வும் அன்றாட மனசும் ஒன்னா இணக்கமா இருக்கோ அப்போ ஆரோக்கியமும் சந்தோஷமும் இருக்கும்.
சரி.
எப்போ உலக ஆசையாலேயோ இல்ல மத்தவங்க பேச்ச கேட்டு நம்ம பாதை மாறுதோ அப்போ முரண்பாடு வந்து நோய் வருது. நாம பணக்காரனா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், தொழிலாளியா, ராஜாவா, யாரா இருந்தாலும் ஆன்மா சொல்றபடி நடந்தா எல்லாம் நல்லதுதான்.
இது நாலு உண்மை. அஞ்சாவது?
அஞ்சாவது உண்மை, இது எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு பெரிய கருத்து. அது அனைத்தும் ஒன்றே, யூனிட்டி ஆஃப் ஆல் திங்ஸ்.
எல்லாம் ஒண்ணு.
ஆமா, படைச்சவர் அன்பானவர். நாம பார்க்கிற எல்லாமே அந்த அன்போட வெவ்வேறு வெளிப்பாடுதான். பாக் இத ஒரு சூரியன் ஒளிக்கதிர் உதாரணத்தோட சொல்றாரு.
எப்படின்னு சொல்லுங்க.
படைப்பாளரை ஒரு பெரிய சூரியனா நினைச்சுக்கோங்க. நாம ஒவ்வொருத்தரும் அதிலிருந்து வர்ற எண்ண முடியாத ஒளிக்கதிர்கள் மாதிரி. ஒவ்வொரு கதிரும் தனித்தனியா தெரிஞ்சாலும் அது சூரியனோட ஒரு பகுதி தான், பிரிக்கவே முடியாது.
ஓ,
அது மாதிரி தான் நாமளும் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற மத்த எல்லாத்துல இருந்தும் பிரிக்க முடியாதவங்க. நாம எல்லாம் ஒண்ணுதான்.
இதோட அர்த்தம் என்ன நடைமுறையில?
இதோட ஆழமான அர்த்தம் என்னன்னா, நாம நமக்கோ இல்ல மத்தவங்களுக்கோ தீங்கு செஞ்சா அது அந்த முழுமைக்கே, இந்த பிரபஞ்சத்துக்கே செய்யற தீங்கு மாதிரி. இது இயற்கையோட அடிப்படை விதியான ஒற்றுமைக்கே எதிரான செயல். அது ஒரு பாவனும் பாக் சொல்றாரு.
அப்போ நம்ம ஒவ்வொரு செயலும் எண்ணமும் கூட இந்த ஒற்றுமைய பாதிக்குமா?
ஆமா, பாதிக்கும், இல்லனா பலப்படுத்தும். நாம இத புரிஞ்சுக்கணும்.
சரி, அப்போ இந்த ஒற்றுமை தத்துவம், ஆன்மாவோட வழிகாட்டுதல், இது ரெண்டையும் அடிப்படையா வச்சு பார்த்தா நாம செய்யக்கூடிய ரெண்டு முக்கியமான தப்புகள் இருக்குன்னு பாக் சொல்றாரு இல்லையா?
ஆமா, ரெண்டு அடிப்படை பிழைகள்.
அது என்னென்ன?
ஒன்னு, நம்ம ஆன்மாவோட கட்டளைய, அதாவது நம்ம மனசாட்சியோட குரலை, உள்ளுணர்வை மதிக்காம அதுக்கு கீழ்ப்படியாம நடக்கிறது.
சரி.
ரெண்டாவது,
ரெண்டாவது மத்தவங்களுக்கு தீங்கு செய்யறது மூலியமா அந்த ஒற்றுமைங்கிற தத்துவத்துக்கு எதிரா செயல்படுறது.
இந்த ரெண்டு தப்பு தான் அந்த ஆன்மா மன முரண்பாட்டையும் அப்புறம் நோயையும் உருவாக்குதா?
ஆமா. ஆனா இங்கேயும் பேக் ஒரு பாசிட்டிவான விஷயம் சொல்றாரு.
என்ன அது?
நோய்ங்கிறது கூட அடிப்படையில நல்லதுக்கு தான்றாரு.
அப்படியா? நோய் எப்படி நல்லதுக்கு?
அது நம்ம தப்ப நமக்கு கண்ணாடி மாதிரி காட்டுது. அத சரியா புரிஞ்சுக்கிட்டு நம்மள நம்ம திருத்திக்கிட்டா நம்ம ஆன்மீகமா இன்னும் வளர முடியும். துன்பம்ங்கிறது நாம வேற வழியில கத்துக்க தவறுன ஒரு பாடத்தை நமக்கு ஞாபகப்படுத்துற ஒரு திருத்தம் மட்டும்தான்றாரு.
ஓ, இது ஒரு நல்ல பார்வை. சரி, இந்த தப்புகளோட ஆணி வேற சில குணங்களை சொல்றாரு, அதான் உண்மையான நோயின்னு. ஆமா, அதான் முதன்முதி நோய்கள். நாம பாக்குற உடம்பு நோயெல்லாம் அதோட விளைவுகள் தான். அந்த உண்மையான நோய்கள் இல்லைன்னா குறைபாடுகள் என்னென்னா பெருமை, கொடுமை, வெறுப்பு, சுயநலம், அறியாமை, நிலையற்ற தன்மை, அப்புறம் பேராசை.
இது எல்லாமே நீங்க சொன்ன அந்த ஒற்றுமைக்கு எதிரா இருக்குதே.
கரெக்ட். நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், பெருமை நம்மள பிரிக்குது, வெறுப்பு அன்பை இல்லாம ஆக்குது, சுயநலம் மத்தவங்கள பத்தி நினைக்க விட மாட்டேங்குது.
இங்க ஒன்னு ஞாபகப்படுத்தணும். பாக்ஸ் ஆரம்பத்துல இந்த குறைபாடுகளுக்கும் சில நோய்களுக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு நினைச்சாலும் அப்புறமா ஒருத்தரோட ஒட்டுமொத்த மனநிலை தான் முக்கியம்னு சொன்னார் இல்லையா?
ஆமா, சொன்னீங்க.
அதனால இந்த குறைபாடுகள் எப்படி வெளிப்படலாம்னு சில உதாரணங்கள் அவர் கொடுத்திருந்தாலும் அதை அப்படியே எடுத்துக்க வேணாம். மனசோட எதிர்மறை எண்ணங்கள் உடம்புல தாக்கத்தை ஏற்படுத்தலாங்கிறதுக்கான உதாரணமா மட்டும் பார்க்கலாம்.
உதாரணம் சொல்லுங்களேன்.
சொல்றேன். பெருமைனா மனசுல ஒரு விரைப்புத்தன்மை. அது உடம்புல மூட்டு வலி, விரைப்பு மாதிரி பிரச்சனையா வரலாம். சுயநலம்னா தன்னை சுத்தியே யோசிக்கிறது. அது ஒருத்தரை உள்ளுக்குள்ளேயே திருப்பி நரம்பு தளர்ச்சி மாதிரி பிரச்சனைகளை உருவாக்கலாம். ஆனா இது இப்படிதான் நடக்கும்னு இல்ல.
புரியுது, இது ஒரு சாத்தியக்கூறு தான்.
ஆமா, அந்தந்த நபரோட ஒட்டுமொத்த மனநிலையை பொறுத்தது.
சரி, இப்போ இந்த குறைபாடுகள் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இதை எப்படி சரி பண்றது? பாக் சொல்ற வழி கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
ஆமா, அது ரொம்ப நடைமுறைக்கு ஏத்த மாதிரி இருக்கும். அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மகிட்ட இருக்கிற தப்ப கண்டுபிடிச்சு அதோட சண்டை போடாதீங்கன்றாரு.
சண்டை போடக்கூடாதா?
ஆமா, உதாரணமா உங்ககிட்ட வெறுப்பு இருக்குன்னா நான் வெறுக்க மாட்டேன் வெறுக்க மாட்டேன்னு அதோட மல்லு கட்ட வேண்டாம்.
அப்ப என்ன செய்யணும்?
அதுக்கு பதிலா அதோட எதிர்குணம் என்ன? அன்பு. அந்த அன்பை வளர்க்கறதுல முழு கவனத்தையும் செலுத்துங்க. உங்க மனசுல அன்பை ஒரு வெள்ளம் மாதிரி பெருக்க விடுங்க. அப்போ அந்த வெறுப்புங்கிற குப்பை தானா அடிச்சுட்டு போயிடும்.
ஓ, இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கே. தப்போட சண்டை போடாம நல்லல வளர்க்கணும்.
அதேதான், இதுதான் இயற்கையான எளிதான வழின்னு சொல்றாரு. வெறுப்பை எதிர்த்து போராடுறதை விட அன்பை வளர்க்கறது சுலபம் இல்லையா?
ஆமா, அதுவும் குறிப்பா மத்தவங்க மேல அன்பு, அக்கறை, சேவை இத வளர்க்கறது தான் முக்கியம்னு சொல்றாரு இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் மையப்புள்ளி. பாக் என்ன சொல்றாருன்னா, எல்லா துன்பத்திலிருந்தும் நோயிலிருந்தும் விடுபட ஒரே வழி சுயநலத்தை, செல்ஃப் லவ், மத்தவங்க நலன் மேல காட்டுற அக்கறையா சேவையா மாத்துறது தான்.
நம்மள நாம மத்தவங்களுக்காக அர்ப்பணிக்கிறது.
ஆமா, எப்ப நாம நம்மள சுத்தி இருக்கிறவங்களோட நல்லதுல முழுசா ஈடுபடுத்திக்கிறோமோ, நம்மளோட சொந்த சின்ன சின்ன கவலை துக்கத்தை எல்லாம் மறந்துடுறோமோ, அப்போ நம்ம தனிப்பட்ட துன்பங்கள் தானா குறைஞ்சிரும். இதுதான் கடைசி நோக்கம். மத்தவங்களுக்கு சேவை செய்யறதுல நம்மள நாம மறக்கிறது நம்மளை இழக்கிறது. நம்மகிட்ட பெருமை இருந்தா நம்மளோட இந்த ஆளுமைங்கிறது இந்த பிரபஞ்சத்தோட பார்வையில ஒண்ணுமே இல்ல. ஆன்மாவோட வழிகாட்டுதல் இல்லாம நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு உணரணும். பணிவா இருக்க கத்துக்கணும்.
கொடுமை, வெறுப்பு இருந்தா
அன்பு தான் இந்த உலகத்தோட அடிப்படைன்னு நினைவில் கொள்ளணும். மத்தவங்க கிட்ட இருக்கிற குறைய பார்க்காம அவங்க கிட்ட இருக்கிற நல்லதை பார்க்க முயற்சி செய்யணும். அன்பு அன்பை கொடுக்கும், வெறுப்பு வெறுப்பை கொடுக்கும்னு புரிஞ்சுக்கணும்.
சரி, இன்னொரு முக்கியமான விஷயமா தனித்துவத்தை, இண்டிவிஜுவாலிட்டிய பத்தி சொல்றாரு. அது என்ன?
அதாவது ஒவ்வொரு ஆன்மாவும் தனக்குன்னு ஒரு தனி வழியில தான் பயணம் செய்யுது. அதுக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கு. ஆனா பல சமயம் மத்தவங்களோட ஆதிக்கம், குறிப்பா ரொம்ப நெருக்கமான சொந்தக்காரங்களோட தலையீடு நம்மள நம்ம ஆன்மா சொல்றபடி வாழ விடாத தடுக்குது.
ஓ, இதுவும் ஒரு தப்புதானா?
ஆமா, இதுவும் ஒரு வகையில மத்தவங்களோட ஆன்மா சுதந்திரத்துல தலையிடுறது தான். அந்த ஒற்றுமைக்கு எதிரானது தான். இதுவும் நோய்க்கு ஒரு முக்கிய காரணம்னு சொல்றாரு.
குறிப்பா பெற்றோர் குழந்தை உறவை பத்தி சொல்றாருல்ல?
ஆமா, அதுல என்ன சொல்றாருன்னா, பெற்றோருங்கிறவங்க ஒரு புது ஆன்மா இந்த உலகத்துல அதோட பரிணாம வளர்ச்சியை அடைய உதவுற ஒரு கருவி மட்டும்தான்.
கருவியா?
ஆமா, குழந்தைக்கு தேவையான வழிகாட்டுதலை கொடுத்து அதோட ஆன்மா சொல்றபடி அது சுதந்திரமா வளர அனுமதிக்கணும். இது ஒரு தற்காலிகமான பொறுப்பு தான். இதுக்காக குழந்தைங்கள்கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்க கூடாது. அவங்களோட சுதந்திரத்தை மதிக்கணும், அவங்களா யோசிக்கிறதுக்கு ஊக்குவிக்கணும். நம்மளோட சொந்த ஆசையோ கருத்தையோ அவங்க மேல திணிக்கிறது, பேராசையோட அவங்கள கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறது தப்புன்னு சொல்றாரு.
இது நிறைய வீடுகள்ல நடக்கிற விஷயமாச்சே.
ஆமா, அதனால தான் சொல்றாரு, ஒவ்வொருத்தரும் அவங்க ஆன்மா சொல்றபடி அவங்களோட தனி வழியில வளரதான் இங்க வந்திருக்காங்க. நம்ம சொந்த ஆசைக்காகவோ கண்ட்ரோலுக்காகவோ மத்தவங்களோட ஆன்மா வளர்ச்சியை தடுக்கிறது ரொம்ப பெரிய தப்பு.
பல பேருக்கு வாழ்க்கையோட பெரிய போராட்டமே வீட்டுக்குள்ளதான் இருக்கும் போல. நெருங்குன சொந்தக்காரங்களோட ஆதிக்கத்திலிருந்து விடுபடுறது.
நிஜம்தான். ஆனா இந்த விடுதலையை எப்படி அடையணும்? சண்டை போட்டோ விருப்ப காட்டியோ?
இல்ல.
அப்போ எப்படி?
அன்பு, மென்மை, ஆனா அதே சமயம் உறுதியோட அணுகணும்னு பாக் சொல்றாரு. நம்மள ஆதிக்கம் செய்யற சொந்தக்காரங்க கிட்ட கூட அனுதாபம், கருணை காட்டலாம். ஆனா அதே சமயம் அமைதியா நம்ம மனசாட்சி சொல்றது நம்ம பின்பற்றணும்.
அவங்களுக்காக நம்ம வழியை மாத்திக்க கூடாது. கூடாது. அவங்க ஆதிக்கத்துக்கு பணிஞ்சு போனா அது நமக்கும் நல்லதில்ல, அவங்களுக்கும் நல்லதில்ல. ஏன்னா நம்ம பலவீனம் அவங்களோட தப்பான போக்க இன்னும் அதிகமாக்கும். அவங்களுக்கும் கூட அந்த ஒற்றுமை தத்துவத்தையும் கொடுக்கறதுல இருக்கிற சந்தோஷத்தையும் நாம புரிய வைக்க உதவணும்.
சரி, அடுத்ததா பயம் பத்தி பேசுறாரு. பயம் இயற்கையானது இல்லையா?
பாக் அப்படி சொல்லல. பயம்ங்கிறது மனுஷனோட இயற்கையான குணம் இல்லைன்றாரு. ஏன்னா நம்ம ஆன்மா, நம்ம உண்மையான நான், அது தெய்வீகமானது, ஜெயிக்க முடியாதது, அழியாதது. அப்படிப்பட்ட நாம ஏன் பயப்படணும்?
ஆனா நடைமுறையில பயப்படுறோமே.
கடவுளோட குழந்தைகளான நமக்கு பயப்பட எதுவுமே இல்லைங்கிறது அவரோட நம்பிக்கை. ஆனா இந்த பொருள் உலகத்துல நாம உடம்பு, பணம்னு நிலையற்ற விஷயங்கள் மேல ரொம்ப பற்று வைக்கிறதால பயம் அதிகமாகுது.
குறிப்பா நோய் பத்தின பயம்.
ஆமா, நோய் பத்தின பயம் இன்னைக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதுவே பெரிய தீங்கு செய்யுது. ஏன்னா பயம்ங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த உணர்ச்சி. நாம எதுக்கு பயப்படுறோமோ அதையே அது நம்ம கிட்ட இழுத்துட்டு வரும்.
ஓ,
தொற்று நோய் பரவும் போது கூட பாருங்க, சிலர் பாதிக்கப்படுறாங்க, சிலர் தப்பிக்கிறாங்க இல்லையா? காரணம் வைரஸ் மட்டும் இல்ல, நம்மளோட உள் எதிர்ப்பு சக்தி, நம்ம மனநிலை. அந்த மனநிலை நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு. அதனால நோயை பத்தி அளவுக்கு அதிகமா பயப்பட வேண்டாம், பயத்தை விட்டொழிக்கணும்னு சொல்றாரு.
வாழ்க்கையை தைரியமா எதிர்கொள்ளணும்.
ஆமா, அனுபவங்களை பெற துணிஞ்சு இறங்கணும்.
சரி, மனசு ஆன்மா பத்தி இவ்ளோ சொன்னவர் உடம்ப எப்படி பாத்துக்க சொல்றாரு?
அதுக்கும் சில நடைமுறை யோசனைகள் சொல்றாரு. உடம்ப மதிக்கணும், அது ஆன்மா பயணம் செய்யற வாகனம். ஆனா அதுலயே மூழ்கி போய் அதுதான் எல்லாம் நினைக்க கூடாது.
சரி.
வெளியிலையும் உள்ளேயும் சுத்தமா இருக்கணும். குளிர்ந்த நீர்லயோ இல்ல வெதுவெதுப்பான நீர்லயோ குளிக்கிறது நல்லதுங்கிறாரு.
உணவு பத்தி?
சாப்பாடு ரொம்ப எளிமையா, இயற்கையா, ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். பழங்கள், காய்கறிகள், நட்ஸ் இதெல்லாம் நல்லதுங்கிறாரு. விலங்கு மாமிசத்தை தவிர்க்க சொல்றாரு.
ஏன்?
அது உடம்புல நச்சுக்களை சேர்க்கும், தேவையில்லாத உணர்ச்சிகளை தூண்டும், அப்புறம் அது விலங்குகளுக்கு செய்யற கொடுமைன்னு சொல்றாரு. நிறைய தண்ணி குடிக்கணும், செயற்கையான பானங்களை தவிர்க்கணும். மிதமான தூக்கம் வேணும், காற்றோட்டமான லேசான ஆடைகள் போடணும். சூரிய ஒளி, சுத்தமான காத்து உடம்புக்கு நல்லது.
முக்கியமா
எல்லாத்துக்கும் மேல எல்லாத்துலயும் ஒரு சந்தோஷத்தோட இருக்கணும். சந்தேகம், மனச்சோர்வு, கவலை மாதிரி நெகட்டிவ் உணர்வுகளை தவிர்க்கணும்.
ஓகே. அப்போ மொத்தத்துல பாக்ஸ் சொல்றபடி நோயை ஜெயிச்சு ஆரோக்கியமா வாழ்றதுக்கு என்னென்ன செய்யணும்னு ஒரு சுருக்கம் சொல்லுங்க.
சொல்றேன். சுருக்கமா சொல்லணும்னா, முதல்ல நமக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீக தன்மைய, நம்ம ஆன்மாவோட சக்தியை உணர்ந்து நம்பணும்.
சரி.
ரெண்டாவதா, நோயோட உண்மையான காரணம் உடம்பில்ல, அது ஆன்மாவுக்கும் மனசுக்கும், அதாவது ஆளுமைக்கும் நடுவுல இருக்கிற முரண்பாடு தானே புரிஞ்சுக்கணும்.
மூணாவதா?
மூணாவதா, நம்ம கிட்ட அந்த முரண்பாட்டை உண்டு பண்ற குறிப்பிட்ட குறைபாடு என்னன்னு, பெருமையா, சுயநலமா, வெறுப்பான்னு கண்டுபிடிக்கிற திறனை வளர்த்துக்கணும்.
சரி. நாலாவதா? கடைசியா?
கடைசியா, அந்த குறைபாடோட சண்டை போடாம அதுக்கு எதிரான நல்ல குணத்தை, பணிவு, அன்பு, தாராள குணம் மாதிரி விடாமுயற்சியோட வளர்க்கணும். அப்படி வளர்த்தா அந்த தப்பு தானா வேரோட போயிடும். இதுதான் வழி.
எதிர்கால மருத்துவம் பத்தியும் ஏதோ சொன்னாரே.
ஆமா, எதிர்காலத்துல மருத்துவம் வெறும் உடம்பு அறிகுறிகளை மட்டும் பார்க்காம ஆன்மா, மனம், உடம்பு மூணுக்கும் நடுவுல ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துறதுல கவனம் செலுத்தணும்னு அவர் நம்பினாரு. இதுக்கு இயற்கையான மூலிகைகள் மாதிரி மென்மையான சிகிச்சைகள் உதவும்னு சொன்னாரு.
ரொம்ப நல்லா இருக்கு. இதை கேட்டுட்டு இருக்கிறவங்க இது எப்படி நடைமுறைப்படுத்தலாம்? சில டிப்ஸ் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. நீங்களே உங்க வாழ்க்கையில அமைதி, நல்லிணக்கம், தனித்துவம், அதாவது உங்க மனசாட்சிப்படி வாழறது, மத்தவங்க ஆதிக்கத்துக்கு உட்படாம இருக்கிறது, அப்புறம் ஒரு உறுதியான நோக்கம், இது எல்லாம் கடைபிடிக்க முயற்சி பண்ணுங்க.
தினமும் கொஞ்ச நேரம்.
ஆமா, தினமும் கொஞ்ச நேரம் ஒதுக்கி அமைதியா உட்கார்ந்து உங்க உள் மனசோட குரலை கேளுங்க. உங்க ஆன்மாவோட தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணுங்க. தியானம் இதுக்கு ரொம்ப உதவும்.
தப்பு தெரிஞ்சா?
உங்ககிட்ட ஒரு குறைபாடு இருக்குன்னு தெரிஞ்சா அதுக்காக உங்களை நீங்களே திட்டிக்காதீங்க. அதுக்கு எதிரான நல்ல குணத்தை வளர்க்கறதுல கவனம் செலுத்துங்க.
வாழ்க்கைய எப்படி பார்க்கணும்?
வாழ்க்கைய ஒரு போரான கடமையா பார்க்காம எல்லாத்துலயும் ஒரு ஆர்வத்தோட இருங்க. ஒவ்வொரு அனுபவத்திலிருந்தும் கத்துக்கோங்க.
பயம்.
எல்லா விதமான பயத்தையும், குறிப்பா நோய் பத்தின தேவையில்லாத பயத்தையும் தூக்கி போடுங்க.
உங்க ஆன்மா பாதுகாப்பா இருக்குன்னு நம்புங்க.
உடல்.
ஆன்மாவோட வாகனமான இந்த உடம்ப அன்பு காட்டுங்க, ஆனா அதுல பற்று வைக்காதீங்க. நல்லா பாத்துக்கோங்க. நிச்சயமா. டாக்டர் பாக் கடைசியா சொல்ற மாதிரி, உண்மையோட அறிவு உலகத்துல நடக்கிறதெல்லாம் எவ்வளவு துயரமா தெரிஞ்சாலும் அதெல்லாம் மனுஷனோட பரிணாம வளர்ச்சியில ஒரு தற்காலிகமான நிலை தான் நமக்கு உணர்த்தும். நோய் கூட அதோட உண்மையான காரணத்தை புரிஞ்சுக்கிட்டா கடைசியில நல்லதுக்கு தான் வழிவகுக்கும். அது ஒரு பெரிய திட்டத்தோட ஒரு பகுதி தான். இந்த அறிவு நமக்கு வந்துட்டா பயம், நிச்சயமில்லாத தன்மை, விரக்தி இதெல்லாம் நம்ம கிட்ட இருந்து போயிடும்னு அவர் சொல்றாரு.
அருமை.
இப்போ உங்களுக்கான ஒரு சின்ன சிந்தனை. நீங்க உங்க ஆன்மாவோட, உங்க உண்மையான உள்ளுணர்வோட எவ்வளவு இணக்கமா இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த உள் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் வளர்க்க இன்னைக்கு உங்களால என்ன ஒரு சின்ன ஆனா உறுதியான அடி எடுத்து வைக்க முடியும்? இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.